யார் அந்த சார் என்ற கேள்வி தமிழக மாணவ மாணவிகளிடமும் பெற்றோர்களிடமும் மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. எனவே உண்மையான குற்றவாளியை விரைவில் கண்டறிய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது உலக அளவில் புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவருக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமையில் குற்றவாளி கைது செய்யப்பட்டாலும் அவருக்கு பின்னணியில் அரசியல் தொடர்பு உள்ளது என்றும் உண்மையான குற்றவாளியை விரைவில் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும், இந்த விவகாரத்தில் அரசு உண்மையை மூடி மறைக்கின்றது என்ற பார்வை தமிழக மக்களிடையே உள்ளது என்றும் கூறினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பதில் அளிக்கும் போது, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அங்கு போட்டியிடுவது பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு குறித்து தெரிவிக்கப்படும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமாக தொடர்கின்றதா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது, இப்பொழுது கட்சியை பலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது, தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என்று கருத்து கூறினார். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளே தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் தமிழ்நாட்டில் எமர்ஜென்சி நிலை நிலவுகின்றது என்றும் தங்களது போராட்டங்களுக்கு அனுமதி தரப்படுவதில்லை என்றும் புகார் கூறுவது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு நிர்வாகம் சீரழிந்து விட்டது என்பதையே காட்டுகின்றது என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர் உள்ளிட்ட கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அதற்கு பிறகுதான் கட்சி கூட்டணியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளிவரும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கிய பிரச்சனையாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவிக்கு நடந்த கொடுமை, அதற்கு முழுமையாக விடை கிடைக்காமல் லட்சக்கணக்கான பெற்றோர்களும் மாணவிகளும் அச்சத்தில் இருப்பதுதான் தமிழகத்தினுடைய உண்மை நிலை. குற்றவாளியை கைது செய்தாலும் அவன் என்னென்ன குற்றம் செய்திருக்கிறான், இதுவரையிலே எவ்வளவு குற்றங்கள் இது போல செய்திருக்கிறான், யார் ஒரு சாதாரண குற்றவாளிக்கு பின்பலமாக இருந்திருக்கிறார்கள், அதில் அரசியல் தொடர்பு இருக்கிறது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் சார் என்ற வார்த்தைக்கு விடை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்கள் அரசை நம்புவார்கள். இந்த அரசின் மீது இந்த பிரச்சனையிலே பொதுமக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசு எதையோ மூடி மறைக்கிறது என்பதுதான் பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே.